ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வந்த இடம் தான் plantasjon. இது வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கே உள்ள ஒரு ஹோல்சேல் கடை. இங்கே செடிகளை நம்ம குறைஞ்ச ரேட்டில் இருந்து ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு பயங்கர விலை உள்ள செடிகளும் இங்கே இருக்குது. இங்கே செடிகள் மட்டும் இல்லைங்க, செடிகளுக்கு தேவையான உரம், வித்துக்கள், செடி தொட்டிகள் எல்லாம் பல வெரைட்டியில் இருக்குது. இது ஸ்ட்ராபெரி செடி, நம்ம ஊர் காசுக்கு 2400 ரூபாய் வரும். இந்த கடையில் மெம்பர் ஆனோன்னா ஆஃபர் ப்ரைஸில் சில செடிகளை நம்ம வாங்கலாம். உள்ளே யாருனதும் போயிட்டே இருக்குது. எப்பண்டா முடியும் இந்த கடை அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிட்டு. அவ்வளவு பெரிய கடைங்க. இந்த மரம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆனால் விலை தாங்க எனக்கு பிடிக்கலை. செரி டொமாட்டோ, கேப்சிகம் எல்லாம் இருக்குது. லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்போ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா.